வேற. எனக்கு தெரியும் மன்னி, உலகத்துக்கு முன்னாடி என் முன்னாடி தான் அக்னி பரீட்சை கொடுத்தேன் நீங்கள், இருந்தாலும் அயோத்தியாவில் வந்து அதை பற்றின ஒரு அவதூறு இருக்கிறதுனால அண்ணா வந்து உங்களை பரித்தியாகம் பண்ண சொல்லிட்டார் அப்படின்னு. அதை கேட்டு கதறா சீதா. அழுகனா அழுக, எந்த அளவுக்கு அழறா அப்படின்னா கீழே வந்து மூர்ச்சையாயிட்டா. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு சுதாரிச்சுட்டு திருப்பி எழுந்து திருப்பி வந்து கதறு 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 கதறுன்னு அழறா. லக்ஷ்மணா, அப்ப நான் இனிமேல் யாரையும் பார்க்க மாட்டேனா? வயிற்றுல குழந்தை இருக்கு, இனிமே அயோத்தியா பக்கம் போக முடியாது. அப்படி இருக்கிற நிலைமையில சீதா என்ன சொல்றா, லக்ஷ்மணா போயிட்டு மாதாவுக்கெல்லாம் என்னுடைய நமஸ்காரத்தை சொல்லு, அங்க இருக்கிற பெரிய முனிசிரேஷ்டர்களா இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஸ்திரீகள்லாம் யாரெல்லாம் இருக்காளோ என்னுடைய நமஸ்காரத்தை சொல்லிடுப்பா. அப்புறம் உங்க அண்ணாக்கு என்னுடைய நமஸ்காரத்தை சொல்லு. அந்த சமயத்துல கூட சீதா வந்து ராமருடைய டெசிஷன் வந்து கொஸ்டின் பண்ணல, யோசிக்க கூட இல்லை இவர் பண்றது தப்பு அப்படின்னு. ஏன்னா சீதைக்கு ராமருடைய ஹிருதயம் தெரியும், ராமருக்கு சீதையோட ஹிருதயம் தெரியும். ரெண்டு பேருக்குமே தர்மம் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அழறா அழறா அழறா, இதுக்கு மேல லக்ஷ்மணனால பார்க்க முடியல. சீதை சொல்றா, லக்ஷ்மணா இப்ப என்ன நன்னா பாரு, வயித்தை நோக்கி காட்டின்னு சொல்றா, என்ன நன்னா பாரு, என் வயிற்றுல ரெண்டு குழந்தைகள் இருக்கு, அது அவருடைய குழந்தை, அதை நீ பார்த்துட்டு போ அப்படிங்கிறா. கதறான் லக்ஷ்மணன். மணி இன்னி முட்டுலாம் உங்களை பார்த்தது கூட இல்லை, என்னைக்குமே உங்களை முகத்துல முகம் போட்டு நான் பார்த்ததில்லை, இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து உங்களை என்னை பார்க்க சொல்லி என்ன இது பண்ணாதீங்க, என்னால் உங்களை பார்க்க முடியாது. அந்த கடைசி நிமிஷத்துல கூட இப்படி சீதையை வந்து இப்படி முழுசா லக்ஷ்மணன் பார்த்ததில்லை. ஒண்ணு காலை பார்ப்பான், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை, வேற எதுவுமே தெரியாது லக்ஷ்மணனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வண்டியில ஏறி கிளம்பிட்டான். சீதை கதறா அழறா விழுந்து அழு அழுன்னு அழுதுல ஒரே அந்த இடத்துலயே க இருக்கான்.